வீட்டுக்குள்ளே வந்து அவங்க பிள்ளைகளோட மட்டும் கொஞ்சம் ஜாலியாக பேசுங்க. எப்போ பார்த்தாலும் நம்ம அந்த பிள்ளைகளை பார்த்து ரெண்டு கேள்வி கேட்கக்கூடாதுன்னு எனக்கு ஒரு உடன்பாடு. வீட்டுக்குள்ளே சில பேர் வந்தால் கூட முதல் கேள்வி அதுதான் கேட்குறாங்க, ஹோம்ஒர்க் எழுதிட்டியா? அதை விட வேறு வேலையே இல்லையா? நான் ஒரு தடவை அப்படி தான் கேட்டேன், ஹோம்ஒர்க் எழுதிட்டானா? என்னை சண்டாளனை பார்க்குற மாதிரி பார்க்குறான். அதிலேருந்து விட்டுட்டு அந்த அந்த கேள்வியே கேட்கப்படாது. அவன்லாம் என்ன அருமையான பிள்ளைங்க தெரியுமா? எனக்கு வாய்ச்ச பிள்ளைங்க மாதிரி உலகத்தில் யாருக்குமே வாய்ச்சிருக்காது. நான் ஆசிரியராக வந்ததுக்கு தவம் செஞ்சிருக்கணும்னு அப்போ தான் முடிவு பண்ணேன். பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்களை பற்றி குறிப்பு வரையுன்னு கேட்டிருந்தேன். ஒருத்தன் எழுதிக்கிறான், அனைவரும் மாண்டு விட்டனர்னு எழுதலாம். அவனுக்கு தான் முழு மார்க் போட்டேன். ஏன் தெரியுமா? இல்லைன்னா அப்படி ஒரு ஆளை காட்டணுவான். நான் எங்கே போகிறது? அருமையான பசங்க. அவன் சிந்திக்கிறதுல நியாயங்குதா இல்லையா?